இப்ப பிஜேபி காரனும் திமுக காரனும் கள்ள உறவுல இருக்கானுங்க. இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருப்பார் பிஜேபியில, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். திமுக ட்ரங்க் போட்டியில போய் எல்லாம் கொடுத்தாரு ஊழல் பட்டியல். இப்ப வாயே திறக்க மாட்டார். சிறப்பா செயல்படுது. இந்த மழை வெள்ளத்தில் யார் சொல்றது? மத்தியில இருந்து வருது ஆய்வு செய்வதற்கு. 8 நாள் கழிச்சு வந்தாங்க. ஆய்வு செய்து வந்த அவர் எங்க பீகார்காரனா ராஜஸ்தான்காரனா எவனே தெரியாது. சென்னையில வந்து இறங்கணும்னு இந்த அரசு சிறப்பா செயல்பட்டு அவனை 4ஆம் தேதி பிடிச்சா நீ நீங்க விட்டுருக்கணும். அந்த மத்திய குழு வந்தான் பாரு, அவனை 4ஆம் தேதி பிடிச்சா இந்த தண்ணியில நடு ரோட்ல நிக்க வச்சிருக்கணும். அப்ப தெரிஞ்சிருக்கணும், வட சென்னையில விட்டுருக்கணும் மவன அவனுங்களை எல்லாரையும் தெரிஞ்சிருக்கணும். இந்த சேகர் பாபா விரட்டி விரட்டி அடிச்சாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு இந்த ஸ்டாலின் அரசுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறது. சிறப்பா செயல்பட்டது, சிறப்பாக கையாண்டிருக்கிறார். என்ன கையாண்டிருக்கிறாரு? இந்த 9 வருஷத்துல 300 ரூபாய் வித்த கேஸ் 2200 ரூபாய் கேஸ் பிஜேபி ஆட்சியில் 1200 ரூபாய். இப்போ எலெக்ஷன் வரும்போது 200, இப்போ எலெக்ஷன் வர்றதால 200 ரூபாய் குறைச்சிக்கிறார். எலெக்ஷன் முடிஞ்சோடனே டக்குன்னு ராக்கெட் மாதிரி ஏறிடும் 2000. வச்சுங்க, இதெல்லாம் பார்த்துங்க, மனசுல வச்சுக்கோங்க. யார் உங்களுக்காக 39 எம்பி ஜெயிச்சாங்கன்னு திமுக. இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டு பிரச்சனைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, தாய்மாருடைய பிரச்சனைகளை இந்த நாடாளுமன்றத்தில் இந்த திமுக எம்பிக்கள் பேசியிருக்கிறார்களா, போராடி இருக்கிறார்களா என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்த்து.